வாரிசு அரசியலை ஒழிப்பேன். ஆ அபாஷ், வாரிசுன்னா என்ன? ஆம்பளையா இருக்கிறவன் கல்யாணம் பண்ணிக்கிறான், அதில் ஆண்மை உள்ளவன் புள்ள பெற்றுக்கிறான். எத்தனை பேர் கல்யாணம் பண்ணி புள்ள பெற்றுக்காம இருக்கான் இல்லையா? ஆண்மை உள்ள பெற்றுக்கிறான். இந்த பெற்றுக்கிற பசங்க எங்களோட வளருது. இப்போ எட்டியப்ப என் கட்சி ஆண்மை உள்ள பிள்ளை பெற்றான், இவராட்டுமே அந்த புள்ள வளர்ந்துச்சு, வாரிசு வந்துட்டான் செயலாளர். இதில் என்ன தப்பு? வாரிசு நாங்கள் ஒன்று வச்சுங்க, வாரிசுன்றதுனால சீட்டு கொடுக்கறதில்ல. இப்போ தள நம்ம த கலைஞர் இருக்காரு, கலைஞருடைய மகன் ஸ்டாலின் ஆகியனால நீ தலைவர் அப்படின்னு நான் கொடுத்தோம். அது மன்னர்கள் ஆட்சியில் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், அவனுக்கு சோழன், இவனுக்கு சோழன். இது அப்படி இல்லை, திறமை இருக்கணும். ஐம்பத்தி எழுபத்தி ஓரு வயசு ஆச்சு ஸ்டாலினுக்கு. இருபது வயசு கழி ஐம்பது வருஷ காலம் இந்த நாட்டுக்கு உழைத்த ஒருவர் ஸ்டாலின். இந்த ஐம்பது ஆண்டு காலத்தில் ஆயிரம் கூட்டம் பேசியிருப்பார், பத்து பதினைந்து ஜெயிலுக்கு போயிருக்கிறார், மிசா கைதியாக அடிபட்டு உதப்பட்டு செத்து போனான் என்று இருந்த நிலையிலே சிட்டிபாபு உயிர் கொடுத்து காப்பாற்றினார். ஆக இவ்வளவும் செய்து விட்டு ஆறே ஆறு மாசத்தில் கல்யாணம் ஆன பொழுது பிரிந்து ஒரு வருஷம் இருந்துட்டு வந்தார். அதெல்லாம் தியாகம் இல்லையா? நாங்கெல்லாம் அவ்வளவு ஜெயிலுக்கு போகணுமே, ஒரு வருஷம் நான் இருந்துட்டு வந்தேனே. நான் போற அன்னைக்கு இந்த பையன் ஒரே வயசு குழந்தை பையன் இப்படி பிடிச்சிக்கிட்டான். இந்த பக்கம் போலீஸ் வண்டியில் ஏறுன்றான், இவன் இழுக்கிறான், அவன் இழுக்கிறான், ரெண்டுத்துக்கு இழுத்தது. இந்த கையை பிச்சு போட்டு அப்படியே ஏறிட்டேன் நான். நாலு மாதம் இன்டர்வியூ கிடையாது. நாலாவது மாதம் அந்த குழந்தைய தூக்கிட்டு என் என் ஒய்ஃப் வர்றா பார்க்கறதுக்கு இன்டர்வியூவில். அது கிட்ட வரும்போது அப்பா வர்றாங்கன்னு சொல்லுது. அது தாவி வர்றான். நான் ஓடி போய் அவனை தூக்கிட்டு அப்படி தூக்கி முத்தம் எடுக்க போனேன். ஒரு வார்டரு அவன் கையை பிடிச்சி பட்டான்னு இழுத்து பலை மேலே போட்டான். பலகையில் விழுந்த குழந்தைக்கு அடிபட்டு வீர் வீர்னு கத்துச்சு. நான் கேட்டேன், ஏங்க அந்த பையனை கீழே போட்டீங்கன்னு. நீ கைதி, உனக்கு புத்தி பேதலிச்சு ஒரு காலம் அந்த குழந்தையை கொண்டுட்டீங்கன்னா அப்படின்னு கேட்டான். நண்பர்களே, நாங்கள்லாம் இன்னைக்கு இருக்கிறோன்னு சொன்னால் அதற்கு பிறகு எனக்கு ஒரே ஒரு மகன்தான். அந்த ஒரு வருடம் என் மகனை நான் பார்க்கவே இல்லை சிறையில். நான் விடுதலையாகி வந்து தான் என் மகனை பார்த்தேன். என் மனைவிடத்தில் சொன்னேன், இனி கொண்டு வராதே குழந்தை என்று. இது தெரிந்து கலைஞர், இது உயிரோடு இருக்கிறான் ஆர் எஸ் பாரதி சொல்லி, பாரதி நாளைக்கு நாம் கோயம்புத்தூர் போகிறோம், துரைமுருகன் வீட்டுக்கு எப்படியாவது சொல்லி அவன் குழந்தைய கொண்டாட சொல்லுங்க. அவனுக்கு பேர் வச்சது கலைஞர் தான், அவனை கொண்டு வர சொல்லணும். எங்கள் அப்பா தூக்கி ரயில்வே ஸ்டேஷனுக்கு வர்றார். கலைஞர் அவனை வச்சுக்கிட்டு அப்படியே பார்த்துட்டு கண்ணில் தண்ணியோடு கொடுத்துட்டு போகிறார். பாரதியை நாளைக்கு கேளுங்க. அப்படியே உட்காந்து அழுதுகிட்டே வந்தாராம் ஜோலார்பேட்டை வரலையும். அப்போ கேட்டாராம் பாரதி, ஐயா அழுதுகிட்டே இருக்கீங்களேன்னு. இல்லை, ஒரு வயசு குழந்தைய விட்டுட்டு அவன் உள்ளே இருக்கான். நான் பிள்ளை மாதிரி வளர்த்துட்டேன் துரைமுருகனை, அவன் என்னை தவிர அவன் யாரும் எப்பல்ல. ஆனால் அவனை நினச்சா எனக்கு வயிறுது, ரொம்ப சொகுசாக இருக்கிறவன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுருக்காரு. ஒரு சின்ன பிட்டில் ஒரு பேப்பர் அனுப்பிச்சார் எனக்கு. தம்பி, வாலிபத்தின் வசந்தத்தில் இளைப்பாற வேண்டிய நீ வெங்குடுவை சாக்காட்டில் வாடுகிறாய் என்று கேட்டு உனக்காக என் உள்ளம் அழுகிறதடான்னு எழுதியிருந்தார். அந்த ஒரு வரிக்கு ஆயுள் தண்டனை பெற்றிருப்பாட்டா துரைமுருகன், ஆயுள் தண்டனை பெற்றிருப்பாட்டா என் தலைவன் அந்த வரிக்கு. திமுக வரும்போதே பிரதர், நாங்கள் வரும்போது கொஞ்சம் ஆயில் அரிசி போட்டுக்கிட்டு தான் வர்றோம், வாய்க்கு அரிசி போட்டுக்கிட்டு தான் வர்றோம். நாங்கள் வாரிசு இல்லாமல் வரல. நீங்கள் வாரிசா? நீங்கள்லாம் வாரிசு இல்லையா? ஒன்று வச்சுங்க, எங்களை கல்யாணம் பண்ண வேணாம்னு சொல்லுங்க, இல்லைன்னு வர்றோம். என்ன சார் அக்கறை இது? இப்போ நாங்கள் நிற்காது, நம்ம ஊரில் யாரும் கல்யாணம் பண்ணாமல் இருக்க மாட்டான். ஏதாவது பொறுப்பு இருந்தால் தானே. காலையில் பள்ளிக்கூடத்துக்கு வருதுங்க, கிச்சடி சாப்பிட்டு போடி, எங்கள் வீட்டில் கிச்சடி, இன்னைக்கு உப்புமா, நாளைக்கு தோசைன்னு வருதுங்க. க்ளீனாக சாப்பிடுதுங்க. மத்தியானம் இது என்ன சோறுன்னு கேட்டார் கலைஞர். சத்து உணவுன்னார், சத்திய காணம்னார், ரெண்டு மூட்டை போடுன்னார். சாப்பிட்டு எப்படி அண்ணன் கேட்டார், என்ன தம்பி அண்ணே இந்த காலையில் டிஃபன் போட்டால் எப்படி இருக்குன்னாரு. நல்லா இருக்கும், சாப்பிடுவாங்க, இல்லை என்னப்பா தப்புன்னு சாப்பாடு போட்டார், சாப்பிட்றாங்க. இப்போ நான் சொன்னேன், தம்பி காலையில் டிஃபன் போட்டுடுறேன், பசங்க சாப்பிட்டுடுது, ஓடி வருது. அவங்க அம்மா கூட்ட கூட எது கஞ்சி குடிக்கிறாடி, ஆ எங்கள் ஸ்கூலில் இன்றைக்கி சா பூரி அப்படின்னு வருது, சாப்பிட்டுடுது. மத்தியானம் ரெண்டு முட்டையோடு சாப்பிடுது. இந்த ராத்திரியில் ஏதாவதுன்னு பேசாமல் இருக்கணும், நீங்கள் வேறு இருக்கிற பொருளாதார பொருளாதாரத்துக்கு பேசாதீங்க. அது இல்லை தம்பி, ஆளுக்கு ஒரு டிஃபன் கேரியர் வாங்கி கொடுத்தா பசங்கிட்ட போகும்போது ஒரு அஞ்சு சப்பாத்தி சுட்டு ஒரு சட்னி போட்டு அனுப்பிச்சா போசிக்குன்னா அதுங்களும் சாப்பிட்டுக்கிட்டு அவங்க அம்மாளுக்கு ரெண்டு கொடுக்காதுங்களான்னு. அண்ணே நீங்கள் இதெல்லாம் கேட்டு கெடுத்துடாதீங்கண்ணா. இல்லை அதை கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோ, ராத்திரி சாப்பாடு பகல் சாப்பாடு நம்மளுது. அவன் வேலை என்ன? ப்ரொடியூஸ் பண்ணுறது தான். ஈன்று புறத்தல் என் கடனேன்னா தொல்காப்பிய இப்போ புறநாட்டில் அது மாதிரி ஈன்று புறத்தல் போட்டு நீ பாட்டுக்கு இங்கிலீஷ் பண்ணி ஆனா இனிமேல் விட்டுறக்கூடாதுங்க. இப்போ என்ன பண்ணிட்டான் தெரியுங்களா? நாம நாம் இருவர், நமக்கு ஒருவர், நமக்கு எதுக்கு இருவர், இப்படி பேசி பாப்புலேஷனை குறைஞ்சி போச்சு. இப்போ நமக்கு வந்து எம்பியா குறைய போகுது. அவன் குட்டி குட்டி நாட்டிலலாம் அவன் பெத்து போட்டு இப்போ இன்க்ரீஸ் ஆகி போச்சு. ஆகியனால இவர் ஒத்துக்க மாட்டார். சுய இவர் அந்த மந்திரி, நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னு.
பண்ணுங்க சார், என்ன சார் காசா பணமாக அடிச்சு போட்டு வரட்டும். எவ்வளோ திட்டங்களை போட்டிருக்கிறாங்க, எவ்வளோ திட்டங்கள், மக்கள் மகிழ்ச்சியாக இருக்காங்க. இப்போ ஒரு பஸ்ஸில் ஏறினா எங்கே போகிறேன்னு கேட்பான் கண்டக்டர். இப்போ அந்த எங்கே போகிறேன்னா இந்த பஸ் எங்கே போகுதுன்னு, இந்த பஸ் எங்கே போகிறேன் உனக்கு என்னன்னா, பஸ் எங்கேயா போகுது, வேலூருக்கு விடு, நடக்குது இல்லை போகுது. அதுக்கு ஆயிரம் ரூபாய். ரொம்ப மகிழ்ச்சி. எங்கள் ஊர் பக்கம்லாம் வந்து பார்க்கணும். படிக்குது குழந்தை பொண்ணு, அதுக்கு ஆயிரம். பையன் மூணு தான், உனக்கு என்னடான்னா உனக்கு ஆயிரம். அம்மாவுக்கு ஆயிரம், பொண்ணுக்கு ஆயிரம், பிள்ளைக்கு ஆயிரம். மத்தியானம் சாப்பாடு, ராத்திரி ராத்திரி இல்லையா, காலையில் சாப்பாடு எல்லாம். இதை விட என்ன சார் நாடு வேணும்? ஜம்முன்னு இருக்காங்க. நீங்கள் வாங்க நாளைக்கு என் கூட, நீங்கள் இந்த பிரச்சாரத்துக்கு நீங்கள் போய் பார்த்தேன் நான், கூட்டம் கூட்டமாக பெண்கள் தான் நிற்கிறாங்க. என்னடா கதிரை கேட்டேன், அப்பா ஆம்பளைகளோட பெண்கள் தான் அதிகமாக இருக்கிறான், விட்றாடுறா அதான்டா நம்ம ஓட்டுன்னு. ஆகையினால சொல்கிறேன், இந்த நாட்டில் ஜனநாயகத்தை வாழ வைப்பதற்கு குரல் கொடுத்திருக்கிற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அந்த கட்சி அமைத்திருக்கிற அணி இந்திய அணி. இந்த அணியினை வெற்றி பெற வேண்டியது, வெற்றி பெற வைக்க வேண்டியது திமுக காரன் கடமை அல்ல, தமிழனாக பிறந்தவன் கடமை, ஜனநாயகத்தில் நம்பிக்கை உள்ளவனுடைய கடமை. அந்த கடமைக்காக நீங்கள் ஜனநாயகத்தை காப்பாற்றுங்கள். ஒரு தரம் ஜனநாயகத்தை தவறிவிட்டால் இன்னும் நூறாண்டு காலத்துக்கு சர்வாதிகார ஆட்சி இருக்கும். ஹிஸ்டரியை படித்தவன் என்ற முறையிலே சொல்லுகிறேன், அதை மன்னிக்க வேண்டும், அதை தவிர்த்து நில்லுங்கள். நன்றி, வணக்கம்.